தல அஜித்தோட விவேகம் படத்தோட பாடல்கள் இப்போ வெளியாகி இருக்கு. ajith kumar, kajal அகர்வால், akshara haasan, விவேக் ஓபராயோட நடிப்பில் உருவாகி இருக்க இந்த திரைப்படம் விவேகம். சிவா இயக்கியுள்ள இந்த படத்தை இதனை சத்யஜோதி பிலிம்ஸ் நிறுவனம் தயாரிச்சிருக்கு. இதற்கு அனிருத் இசையமைச்சிருக்காரு. இந்த படத்துக்கு கபிலன் வைரமுத்து, விவேகா, யோகி பி, சிவா, ராஜகுமாரி உள்ளிட்டோர் பாடல்களை எழுதியிருக்காங்க. முன்னதா சர்வைவா, தலை விடுதலை, kaadhalaada ஆகிய பாடல்களோட சிங்கிள் ட்ராக் வெளியாகி ரசிகர்களோட பெரும் வரவேற்பை பெற்றிருந்துச்சு. இந்த நிலையில இப்போ படத்தோட அனைத்து பாடல்களும் வெளியாகி இருக்கு. அனிருத் தன்னோட ட்விட்டர் பக்கத்துல இதனை வெளியிட்டிருக்காரு. அதோடு தல அஜித்தோட இருபத்தி ஐந்து ஆண்டு கால சினிமா வாழ்க்கைக்கு படத்தோட பாடல்களை சமர்ப்பிக்கிறதா தெரிவிச்சிருக்காரு. முன்னதா சென்சார் போர்டால் அங்கீகரிக்கப்பட்டு ரிலீஸ் தேதிக்கு தயாராகிடுச்சு. இந்த நிலையில விவேகம் படத்தோட பாடல்கள் இன்னைக்கு அதிகாரப்பூர்வமா வெளியிடப்படுது. இதையடுத்து கடைகளிலும் டிஜிட்டல் வடிவத்துல இன்னைக்கு பெற்றுக்கொள்ளலாம்.
Thanks for watching. Please like and share. Don't forget to subscribe us.